இந்த தெருநாயால் பயங்கர பாதிப்பு ஏற்படுது. அதனால் இந்த தெருநாய்களை வந்து முறையாக காப்பகங்களை வச்சு பராமரிக்கணுன்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து அகெயின்ஸ்டாக எழும்புனாங்க. தெருநாய்களுக்கு எதிராக நீங்கள் எப்படி இப்படியான ஒரு தீர்ப்புலாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் பேசினாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெருநாய் பற்றிய neeya naana நிகழ்ச்சி Social Media வில் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த நீயா நானாவில் கோபிநாத் அவர் வந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் வந்து பேசினாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பெரிய காரசாரமான விஷயமே போச்சுன்னு சொல்லலாம். இதில் தெருநாய்களுக்கு ஆதரவாக படவா கோபி, நடிகை அம்மு இவங்கெல்லாம் பேசினாங்க. ஸோ கோபிநாத் அந்த இடத்துல என்ன சொன்னார்னா, நாய்களுக்கு சரணாலயம் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் என் குழந்தைக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற உரிமை இல்லையா அப்படின்ட்டு கேள்வி எழுப்பினார். இது சமூக வலைத்தளங்களை வைரலாக போயிட்டுருக்கு. தெருநாய்கள் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்குது, அதை அன்போட பராமரிக்கணுன்ட்டு பேசினாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தெருநாய்களின் தாக்குதலால் குழந்தைகள் பெரியவர்கள்ட்டு பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, இதை கட்டுப்படுத்தணுன்ட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு இன்னொரு பக்கம் பேசப்பட்டது. அதே போல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட படவா கோபி, ராத்திரி நீங்கள் நாய்ங்க இருக்கிற இடத்துக்கு போனாலே நாய் விரட்டுவது வழக்கம், அதுதான் அதோட குணம்னு சொன்னார். அதுக்கு கோபிநாத் என்ன சொன்னார்னா, அதுக்காக பக்கத்து தெரு போகிறது கூட நான் விசா எடுத்துட்டா போக முடியும், நான் எங்கே போகணுன்ட்டு நான் தான் முடிவு பண்ணணும், நாய்க்காக நான் செய்ய வேண்டிய வேலையை மாற்ற முடியாது, காவல் காக்கிறது அரசாங்கத்தோட வேலை அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதுபோல தெருநாய்கள் இருக்கக்கூடிய இடத்துல திருட்டுக்கள் நடக்கிறது இல்லை அப்படின்ட்டு படவா கோபி சொல்லியிருந்தார். எதுக்கு கோபிநாத் என்ன சொன்னார்னா, நைட்ல திருடங்க வந்தா தெருநாய் அவங்கள தடுக்கணும்னு சொல்றீங்க சரி, இப்போ சென்னையில போட் கிளப்ல நிறைய பணக்காரங்க இருக்கக்கூடிய தெருக்களை நான் தெருநாயே பார்த்தது கிடையாதே, ஆனா அங்க கடைசியா எப்போ திருட்டு நடந்துச்சு? திருடங்க வராம தடுக்கிறது அரசாங்கத்தோட வேலை, நாயோட வேலை கிடையாது அப்படின்ட்டு பயங்கரமான கான்ட்ரவர்சியாக வந்து போயிட்டு இருந்தது. இதை நிறைய பேர் வந்து ஏற்றுக்கிறாங்க, நிறைய பேர் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ இதன் மத்தியில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அம்முவும் படவா கோபியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் பேசுகிறது முழுசாக போடாமல் பொதுமக்கள் கிட்ட எங்களை எதிரி மாதிரி விஜய் டிவி சித்தரிச்சிருக்கிறாங்க. எட்டு மணி நேரம் அந்த ஷோ நடந்தது, கிட்டத்தட்ட அது எல்லாத்தையும் டோட்டலாக எடிட் பண்ணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் போட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்படி எங்களை கெட்டவங்க மாதிரி மக்கள் மத்தியில் காட்டுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு படவா கோபியும் அம்முவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நாய்க்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்து மக்களுக்கு வந்து விரோதமாக நாங்கள் எந்த வார்த்தையும் நாங்கள் பேசலை, அப்படி ஏதாவது பேசியிருந்தோம்னா நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோன்னு கூட சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாருங்களேன், தெருநாய்கள் குறித்து வெளியான neeya naana ஷோ பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறதால இந்த ஷோக்கு தடை விதிக்கணும் அப்படின்ற கோரிக்கை எழுந்திருக்கு. அந்த வகையில் தெருநாய் பற்றிய neeya naana நிகழ்ச்சி சமூகத்தில் அமைதியை சீர்குலைக்கும், அதை தடை செய்யணும்ட்டு தமிழ்நாடு விலங்குகள் நலவாரிய கௌரவ உறுப்பினர்கள் அதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் நிறைய பேர் விஜய் டிவிக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இது பறந்து போயிருக்கு. ஸோ இப்படியா வந்து அந்த ஷோவை பற்றின விமர்சனங்கள் இப்போ நடந்திருக்குது. தெருநாய்களால் வந்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, தெருநாய்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு மக்கள் குரல் கொடுத்துட்டு வராங்க. விஜய் டிவி அதை முன்னெடுத்து பண்ணாங்க. அதுக்கும் வந்து இப்படியான ஒரு கடிதங்கள் பறக்கப்பட்டிருக்கு. ஸோ விஜய் டிவி இதுக்கு என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.